நீங்க weight loss பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் டேவே weight loss ப்ரோக்ராம்லாம் நீங்க ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. எப்படி ப்ராப்பரா ஸ்டார்ட் பண்ணணுன்றதை நான் சொல்றேன், கவனமா கேளுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க Herbalife ஃபுட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசிக் பேக் மட்டும் நீங்க வாங்கினா போதும். அதுல இருந்து தான் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் டைமே டேப்லெட்லாம் கூட வேண்டாம். கிளென்சிங் ப்ரோக்ராம்னு சொல்லுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க 7 டேஸ் பண்ணணும். ஆக்சுவலா இது வந்து உங்க பாடியை detox பண்றதுக்கான ப்ரோக்ராம். இதை நீங்க 7 டேஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வெயிட் லாஸே ஆகும். சில பேர் இந்த கிளென்சிங் ப்ரோக்ராமே சரியா பண்ணாம weight loss பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வெயிட் குறையாது. இது நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த கிளென்சிங் ப்ரோக்ராம் எப்படி ப்ராப்பரா பண்ணணும் அப்படிங்கிற கைட்னஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். ஸோ 7th டேக்கு அப்புறம் 8th டேல இருந்து நீங்க weight loss program start பண்ணலாம். ஸோ யூஸ்வலா நீங்க ஒன் டைம் ஷேக் எடுத்து கிளென்சிங் ப்ரோக்ராம் யூஸ் பண்ணுவீங்க. ஆனா 2 டைம் எடுத்தா மட்டும்தான் வெயிட் குறையும். நிறைய பேர் ஒன் டைம் எடுத்து வெயிட் குறைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றீங்க, ஆனா வெயிட் குறையாது. ஸோ கடைசியில நீங்க இந்த ஃபுட் ஒர்க்கே ஆகல அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறீங்க. ஸோ 2 டைம் எடுத்தா மட்டும்தான் உங்களால weight loss பண்றதுக்கான கேலரிஸை நீங்க டிஃபிஷியன்சியா வைக்க முடியும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வெயிட்டே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் 7 டேஸ் கிளென்சிங் ப்ரோக்ராம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் 8th டேல இருந்து weight loss பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. இது மாதிரி ரைட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட கைடன்ஸ்ல நீங்களும் weight loss பண்ணணும், fatloss பண்ணணும், இல்ல அப்படின்னா பர்டிகுலர் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கான டயட் மெத்தட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு